ஸோ இந்த பசிபிக் ரீஜனில் america அவங்களுடைய பார்வையை கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தான் ஒரு ஆடியோ லீக் ஆகுது. அந்த ஆடியோவில் சீனாவை எதிர்த்தும் ரஷ்யாவை எதிர்த்தும் அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்கள் பேசின மாதிரி தான் அந்த குரல் பதிவு அப்படிங்கிறது இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருவேளை தைவானை சீனா அட்டாக் பண்ணாங்கன்னா நாங்கள் சீனாவை இல்லாமல் செய்து விடுவோம், ஒட்டுமொத்தமாக குண்டுகளை வீசி சீனாவை அழித்து விடுவோம். அதே நேரத்தில் இந்த பக்கம் ரஷ்யாவையும் சேர்த்து சொல்லியிருக்கார். russia உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியது என்றால் ரஷ்யாவின் மீது நாங்கள் குண்டுகளை பொழிவோம், குண்டு மழைகளை பொழிவோம். அதன் பிறகு russia அப்படிங்கிற ஒரு நாடே இல்லாமல் போயிடும், மறுபடியும் சோவியத் யூனியன் russia சிதறுண்ட மாதிரி ரஷ்யாவும் சிதறுண்டு போகும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். பட் இந்த குரல் பதிவு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலை. ஒருவேளை உண்மையாகும் பட்சத்தில் அதுக்கு russia எப்படி அவங்களுடைய ரிப்ளையை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விதான். அரபு நாடுகளுடைய கூட்டம் கண்டிப்பா சீனாவுக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பெயரில் சீனாவினுடைய பிரீமியர் இப்போது எகிப்துக்கு அவருடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஸோ மிடில் ஈஸ்ட்ல america மறுபடியும் அவங்களுடைய காலை, அவங்களுடைய கைகளை இப்படி ரொம்ப பெரிய அளவில் உயர்த்தி வருகிறது. சொல்லப்போனால் அவங்களுடைய பிடியில் மிடில் ஈஸ்ட் நாடுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சீனா மிடில் ஈஸ்ட்ல அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை செலுத்த வேண்டிய தருணம் இருக்கிறதுனால இப்போ சீனா என்ன செஞ்சிருக்காங்க, எகிப்து இன்னும் பல நாடுகள் கூட நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிடில் ஈஸ்ட் நாடுகளுடன் சீனா ஜெல்லாகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.